National investigative agency N I A அறுநூத்தி நாற்பது கேஸ் விசாரிச்சிருக்காங்க. அந்த அறுநூத்தி நாற்பது கேஸ்ல நூத்தி நாற்பத்தி ஏழு கேஸ்ல தொண்ணூத்தஞ்சு புள்ளி ரெண்டு மூணு சதவிகிதம் வெற்றி. இப்போ நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி வந்து பகல்காம் கொலை வழக்கை தீவிரமாக விசாரித்து வருகிறாங்க. இதுல இவங்களுடைய பார்ட்னர்ஸ் யார் தெரியுமா? NIA இன்வெஸ்டிகேஷன் அவங்களோட நிற்காது. ஆதி முதல் அந்த வரை எல்லாத்தையும் தோண்டி நோண்டி எடுத்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ற அமைப்பு தான். ஒரு NIA ஆபீசர் எவ்வளவு தியாகம் பண்ணி தேசத்துக்காக வேண்டி உழைச்சி, இப்போ இந்தியாவில் எத்தனையோ போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குங்க. அவங்கெல்லாம் இந்தியாவுக்குள்ள நடக்கிற குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய பவர் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்தியாவை விட்டு வெளியே போய் உலகத்தில் எந்த மூலைக்கும் போய் ஒரு ஆளை கைது பண்ணி கொண்டாந்து இந்தியாவில் பண்ணணும் அப்படின்னா சிபிஐ கூட அப்படிப்பட்ட அதிகாரம் இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் வாய்ந்த ஒரு அமைப்பு எதுன்னு தெரியுமா? அதுதாங்க NIA. NIA அப்படின்னா நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி அப்படின்னு பேருங்க. இது வந்து ஒரு பெரிய apex body, latest apex body. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது சிபிஐ அப்படிங்கிறது டெல்லி போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து அதுல மத்திய அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர் இருப்பாங்க இல்லையா, அவங்க மற்றபடி ஒரு மாநிலத்தில் எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்தது அப்படின்னா அதையும் விசாரிக்கணும்னா அந்த மாநில அரசாங்கத்துடைய கன்சென்ட் வாங்கிட்டு ஊழல் சம்பந்தமான வழக்குகள், அது மாதிரி இந்த பொருளாதார குற்றங்கள் சொல்லுவோம் இல்லையா, எக்கனாமிக் அஃபென்சஸ், இப்படிப்பட்டதை விசாரிக்கிறதுக்கு சிபிஐ அப்படின்னு ஒரு இதை கொண்டு வந்தாங்க. டெல்லி போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஆனா அவங்க ஏதாவது விசாரிக்கணும் அப்படின்னா அந்த மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மத்திய அரசாங்க ஊழியர் சம்பந்தப்பட்ட ஸ்ட்ரெயிட்டா அவங்க விசாரிக்கலாங்க. ஆனா மாநில அரசாங்கத்துல எங்கேயாவது இப்போ தமிழ்நாட்டிலேயே ஒரு கேஸ் நடக்கு அப்படின்னா அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த மத்திய அரசாங்க ஊழியர் சம்பந்தப்பட்ட மாநிலத்தில் நடந்தனா அதை விசாரிக்கலாம். அதுக்கு ஒரு concern, general power of concern கொடுத்துட்டாங்க. வேற ஏதாவது ஒரு கேஸ் எடுக்கணும்னா மாநில அரசாங்கம் பெர்மிஷன் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ இந்த கேஸை சிபிஐக்கு அனுப்பணும், சிபிஐ தாங்க விசாரிக்கணும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா மட்டும் தான் விசாரிக்க முடியும். ஆனா இப்படிலாம் இல்லாம இந்தியாவில் எங்க ஒரு கேஸ் நடந்தாலும் சரிதான், அப்படி அந்த கேஸை போறோம் நாங்க சூமோட்டாவை நாங்களே எடுத்து முள்ளா ஃபுல்லா நாங்க அதை விசாரிச்சு அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு பாடி தாங்க நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி NIAன்னு சொல்லி. இப்போ நமக்கு என்னெல்லாம் தெரியுங்க, ரெண்டாயிரத்தி எட்டுல twenty six eleven Mumbai terror attack அப்படின்னு சொல்லுவோம், தீவிரவாதிகள் தாக்குதல் அப்படின்னு. பாகிஸ்தான் கராச்சி போர்ட்ல இருந்து வந்து ஒரு பத்து பேர் மும்பையில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி நிறைய பேரை கொண்டு போட்டு போயிட்டாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வழக்குல ஏகப்பட்ட சதித்திட்டங்கள், மாஸ்டர் மைண்ட்ஸ், ஃபெசிலிட்டேட்டர்ஸ், பணம் கொடுத்து உதவுனவங்க, ஆக்சுவலா அந்த அந்த செயலை வந்து அரங்கேற்றியவர்கள், இப்படி நிறைய பேர் இருந்ததுனால பாகிஸ்தான் வரைக்கும் போக வேண்டியிருக்கு, அல்லது கனடா போக வேண்டியிருக்கு, அமெரிக்கா போக வேண்டியிருக்கு. இப்படி பண்ணும்போது இப்படிப்பட்ட தீவிரவாத செயல்களை மட்டுமே விசாரிப்பதற்கு ஒரு சரியான ஒரு புலன் விசாரணை அமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டாயிரத்தி எட்டுல National Investigative Agency Act two thousand eight அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து புதுசாக NIA அப்படின்னு ஒரு பிரிவை இந்தியாவில் ஏற்படுத்தினாங்க. இது சிபிஐல மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபெடரல் ஏஜென்சி, சூமோட்டோவை எடுத்துக்கிடலாம். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒரு தீவிரவாத செயல் நடக்குது, அவங்க உடனே எஃப்ஐஆர் போட்டிருந்தோம்னா அடுத்த நிமிஷமே இந்த வழக்கு எங்கிட்ட அனுப்புங்க, நாங்கள் விசாரிக்க போறோம்னு NIA எடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கு ஸ்வீப்பிங் பவர்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் தீவிரவாத செயலை நடந்த பிறகுதான் விசாரிக்கணுமா அப்படி இல்லைங்க. எங்கே தீவிரவாத செயல் நடக்க போகுது, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லி முதல்ல அட்வான்ஸாக இன்டெலிஜென்ஸு தகவல் சேகரிக்கிறது முக்கியமான வேலை. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்று விடக்கூடாது என்று ப்ரோஆக்டிவ் மெஷர்ஸ், முன்கூட்டியே ஒரு நடவடிக்கை எடுத்தல் முக்கியமான வேலை. அப்படி நடந்துருச்சு அப்படின்னா மெட்டிகுலஸ் இன்வெஸ்டிகேஷன், அதாவது புலன் விசாரணை சஸ்டைன்டா டீப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது, சக்சஸ்ஃபுல்லாக ப்ராசிக்யூட் பண்ணுறது, அவங்கள நீதிமன்றத்தில் ஏற்றி கேஸை கன்விக்ஷன் வாங்குறது. அப்புறம் குற்றத்தில் வந்து அஞ்சு பேர் ஆறு பேர் சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களோட இது நிற்காதுங்க. NIA இன்வெஸ்டிகேஷன் அவங்களோட நிற்காது. ஆதி முதல் அந்த வரை எல்லாத்தையும் தோண்டி நோண்டி எடுத்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ற அமைப்பு தான் NIA, நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிங்க. இதனுடைய தலைமையகம் எங்க இருக்குன்னா டெல்லியில் இருக்குங்க. அதுல ஒரு ஐபிஎஸ், சீனியர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் அதுல வந்து எப்பவுமே தலைவராக இருப்பாங்க, ஒரு டிஜிபி லெவலில் உள்ளது. இப்போ சதானந்த் வசந்த் டேட் அப்படிங்கிற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இப்போதைக்கு NIA உடைய தலைவராக டிஜிபி அவர் தான் இருந்துட்டு இருக்காருங்க. யார் இந்த சதானந்த் வசந்த் டேட் அப்படின்னா, இவர் இந்த twenty six eleven attack two thousand எயிட்ல மும்பையில் நடந்தது இல்லையா, அப்போ அந்த டெரர் அட்டாக் அங்கே தீவிரவாத செயல் நடக்கும்போது இந்த டிஜிபி தான் மும்பையில் அடிஷனல் போலீஸ் கமிஷனர் இருந்தாரு. இவருக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் ஹீரோன்னு கூட பேருங்க. ஏன்னா அந்த வழக்குல மிகவும் தன்னை ஈடுபடுத்தி எல்லா குற்றவாளிகளையும் கண்டுபிடிப்பதற்கு சிபிஐக்கு மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தார். அதுக்கப்புறம் தான் National Investigative Agency Act two thousand எயிட்னு கொண்டு வந்து NIA ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கும் மிகப்பெரிய ஒரு உதவி பண்ணவர் தான் இந்த பிரசன்ட் டிஜிபி சதானந்த் வசந்த் டேட் அப்படிங்கிறவங்க. ஸோ டெல்லியில் இதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கு. அது போக இந்தியா முழுவதும் பதினெட்டு இடங்களில் பிரான்ச் இருக்குதுக்கு என்ஐஏக்கு. தமிழ்நாட்டில் நம்ம சென்னையில் புரசவாக்கத்தில் நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி ஃபார் தமிழ்நாடுக்கு இங்கே இருக்குதுங்க. ஆக இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி N I A பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப சினிமா பார்க்குற ஆளாக இருந்தீங்கன்னா நிறைய அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் ஃபேமிலி மேன் அப்படின்னு ஒரு சீரீஸ் வந்ததுங்க. அந்த ஃபேமிலி மேன் சீரீஸை பார்த்தா போகிறோம், ஒரு NIA ஆஃபீஸர் எவ்வளவு தியாகம் பண்ணி தேசத்துக்காக வேண்டி உழைச்சி ஒரு தீவிரவாத செயலை தடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியும். ஃபேமிலி மேன் மனோஜ் பாஜ்பாய் அப்படின்னு ஒரு ஹீரோ நடிச்சிருப்பார், அவர் NIA ஆஃபீஸர் நடிச்சிருப்பார். அதே மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அப்படின்னு லேட்டஸ்ட்டாக ஒரு படம் வந்ததுங்க. அதுலேயும் நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி ஆஃபீஸரை பற்றி ரொம்ப நல்லா புகழ்ந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு மலையாள படம் வந்தது, எம்புரான் அப்படின்னு இருந்தது, மோகன்லால் நடிச்ச படம். அதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி ஆஃபீஸர் வந்து எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, என்னென்ன கஷ்டத்தெல்லாம் பண்ணுவாங்க, அதாவது என்னென்ன தியாகம் பண்ணதுக்கு ரெடியாக இருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். நீங்கள் இதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. ஆக இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி இருக்காங்களே NIA, இவங்க ஒரு இருபத்தி மூணு சட்டங்களில் வரக்கூடிய குற்றங்களை அவங்க வந்து விசாரிப்பாங்க. முக்கியமான என்னதுன்னா நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி ஆக்ட் ஒன்று, Arms Act, Explosive Act, Explosive Substances Act, Unlawful Activities Prevention Act, Maharashtra Control of Organised Crime Act, இப்படிப்பட்ட ஆக்ட்லாம் இதில் முக்கியமான ஆக்ட் அப்படி சொல்ல முடியுங்க. இதில் அந்த நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி ஆக்டில் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்டில் ஒரு நாற்பத்தி ரெண்டு அமைப்புகளை இவைகள் எல்லாம் தீவிரவாத அமைப்புகள் அப்படின்னு பேன் பண்ணிருக்காங்க. அவங்க யார் இருந்தாலும் NIA சேர்ந்து அரெஸ்ட் பண்ணி உடனே உள்ள போட்டுருவாங்க, மெம்பரா இருந்தா கூட. அதுல தமிழ்நாட்டை சேர்ந்த தடை செய்யப்பட்ட அமைப்புகள் அப்படின்னா ஒரு மூணு அமைப்பு இருக்குங்க. இந்த அமைப்புகளை சேர்ந்த யாராவது ஃபைனான்ஸ் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க, அல்லது அதில் மெம்பரா இருந்தா கூட NIA உடனடியாக வந்து ஆக்ஷன் எடுத்து உள்ள போட்டுடலாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்வீப்பிங் பவர் கொடுத்தது தான் NIA. இதுல இந்த ஆக்ட் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல தான் NIA ஆக்ட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எட்டுல கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பெரிய அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து இந்தியாவுக்குள்ள மட்டும் விசாரிக்கிறது இல்லைங்க, இந்தியாவுடைய பிரஜை, இந்தியாவுடைய ஒரு சிட்டிசன் அல்லது இந்தியாவுடைய சொத்து இந்தியாவுக்கு வெளியிருந்து பாதிக்கப்பட்டால் கூட அங்கேயும் போய் விசாரிக்கலாம். அந்த இன்டர்நேஷனல் சில ட்ரீட்டிஸ் எல்லாம் இருக்கும், அதுக்கு உட்பட்டு நீங்க விசாரிக்கலாம் அப்படின்னு beyond jurisdiction of India power கொடுக்கப்பட்டது இந்த ஆக்டில், இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அமெண்ட்மெண்ட் ஆக்டில். அதே மாதிரி சப் இன்ஸ்பெக்டர்ஸ் அண்ட் எபவ் அந்த ரேங்க்ல உள்ள அதிகாரிகள் எல்லாருமே they are deemed to be a police station. That means அவங்க எஃப்ஐஆர் போடலாம். எஸ்ஐக்கு மேலே உள்ளவங்க யாராவது அவங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா உடனடியாக அவங்கள ஒரு போலீஸ் ஸ்டேஷனாகவே பாவித்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க. அது மாதிரி ஒரு ஸ்டேட் போலீஸில் ஒரு தீவிரவாத செயலுக்கு எகென்ஸ்டாக ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா அந்த எஃப்ஐஆர் உடனடியாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பணும். அதை நம்ம த்ரூ the home secretary மூலமாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எஸ் இது வந்து இந்த வழக்கை வந்து இவங்க நம்மளே விசாரிக்கலாமா, NIAவுக்கு அனுப்பலாமா, இல்லை தேவையில்லையா அப்படின்னு முடிவு செய்து தேவை இருந்தால் NIA கொடுத்து நீங்கள் விசாரிங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் ஸ்டேட் போலீஸ் எஃப்ஐஆர் போட்ட உடனேயே அந்த அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து இதில் நான் உடனே டிரான்ஸ்ஃபர் பண்ணி N I A அனுப்புகிறேங்க, N I A நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்லாங்க. இது யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரியுடைய கண்ட்ரோலில் ஸ்டேட்டாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அமெண்ட்மெண்ட்டில் இந்த மனிதர்களை கடத்துவது, அவங்கள வந்து ட்ரக்குக்காக வேண்டியோ அல்லது ஒரு தீவிரவாத செயலில் ஈடுபடுத்துவதற்காக கடத்துறது, ஹியூமன் டிராஃபிக்கிங், அதே மாதிரி கவுண்டர் ஃபீட் கரன்சி நிறைய பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அஃபென்ஸ் எல்லாமே சேர்த்து போட்டு பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த அமெண்ட்மெண்ட் பிரகாரம் இப்போ ஒரு பாலியல் ரீதியான குற்றம் நடக்கு, ஒரு ரேப் கேஸ் வச்சுக்கோங்களேன், பாலியல் வல்லுறவு வழக்கு நடக்கு அப்படின்னா அதில் அந்த எதிரியும் அந்த விக்டிமும் பாதிக்கப்பட்டவரும் கண்ணுக்கு ஒரு நேரடியாக சந்திச்சு பார்க்காம இடையில திரைச்சல போட்டு இன் கேமரா ட்ரையல் பண்ணுவாங்க, வேற யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு பண்ணுவாங்க. ஏன்னா இந்த N I A வழக்குகள்லாம் என்னன்னா ஸ்பெஷல் கோர்ட்டில் நடக்குங்க. அந்த ஸ்பெஷல் கோர்ட்டில் ஒரு தீவிரவாதிக்கு எகென்ஸ்டா ஒரு ஆள் சாட்சி சொல்றோம்னா அவர் ரொம்ப பயமில்லாமல் சொல்ல முடியுமா? அதனால எந்த காரணத்தை கொண்டும் இந்த சாட்சியும் அந்த அக்யூஸ் குற்றவாளியும் பார்க்க முடியாத அளவுக்கு திரைச்சலையெல்லாம் வச்சு சத்தத்தை மட்டும் தான் கேட்க முடியும். இவர் என்ன சொல்றாருன்னு கேட்க முடியும், அவர் கிராஸ் கொஸ்டின் கேட்கலாம், அவங்க லாயர் இருக்கலாம், இவங்க லாயர் இருக்கலாம். அப்படி இன்கேமரா தனியறை மறைவாக விசாரணை நடத்தப்பட வேண்டும். சாட்சிகள் வந்து ஏதாவது பயந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் அப்படின்னு ஆரம்பிச்சு அவங்களுக்கு ஃபுல்லா ப்ரொடெக்ஷன் தரலாங்க. அப்படிப்பட்ட நிறைய வசதிகள் போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாம் தரலாம் அவங்களுக்கு. அவங்க கூட்டு போறது வெஹிக்கிளே கூட்டு போகலாம், எல்லாமே வந்து ஒரு முழு பாதுகாப்பு விட்னஸ் இருக்கணும். அப்பதாங்க முழுவதும் வந்து அவங்க ஒழுங்கா சாட்சி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஆக்ட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அமெண்ட்மெண்ட்ல நல்லா கொண்டு வந்துட்டாங்க. இதுல இந்த ஆக்ட்ல N I A ஆக்ட்ல ஷெட்யூல் அஃபென்சஸ் அப்படின்னு பின்னாடி கொடுத்துருக்காங்க. அந்த ஷெட்யூல் அஃபென்சஸ்னா பதிமூணு ஆக்ட்ல வரக்கூடிய குற்றங்கள் என்னென்ன குற்றங்கள், இந்த குற்றங்களை மட்டும்தான் N I A வந்து எடுத்து விசாரிக்க முடியுங்க. ஆனா எந்த காரணத்தை கொண்டும் ஸ்டேட் கவர்மெண்டுடைய கன்சென்ட் என்பது தேவையே கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துக்கலாம். இது ஒரு federal agency functioning under the union home ministry அப்படின்னு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த N I A ஆரம்பிச்ச பிறகு அறுநூத்தி நாற்பது கேஸ் விசாரிச்சிருக்காங்க. அந்த அறுநூத்தி நாற்பது கேஸ்ல நூத்தி நாற்பத்தி ஏழு கேஸ்ல விசாரணை முடிந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. கன்விக்ஷன் ரேட் தண்டனை எப்படின்னா தொண்ணூத்தஞ்சு புள்ளி ரெண்டு மூணு சதவிகிதம் வெற்றி, ப்ராசிக்யூஷனுக்கு வெற்றிங்க, தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சஸ்டைன்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய ஏஜென்சி தான் N I A அப்படின்னு வந்திருக்கு. லேட்டஸ்டா இந்த நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி புசு புலன் விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட அறுநூத்தி நாற்பத்தி ஓராவது வழக்கு எது தெரியுமா? இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பகல்காம் பைசரன் புல்வெளியில் நடந்த இருபத்தி ஆறு பேர் நபர்களை கொன்றார்கள் அல்லவா, இந்த தீவிரவாதிகளால் கொலை செய்யப்பட்ட அந்த இருபத்தி ஆறு நபர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கை ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டு விசாரணைக்கு ஆரம்பிச்சாங்க. ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளேயே மத்திய அரசாங்கம் சூமோட்டோவா எடுத்து N I A நீங்க விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி வந்து பகல்காம் கொலை வழக்கை தீவிரமாக விசாரித்து வருகிறாங்க. இதுல இவங்களுடைய பார்ட்னர்ஸ் யார் தெரியுமா?
எல்லா ஸ்டேட் போலீஸும் பார்ட்னர்ஸ். ஏன்னா ஆக்டே எம்பவர் பண்ணுது. இப்போ தமிழ்நாடு போலீஸ் அப்படின்னா தமிழ்நாடு போலீஸ், கேரளா போலீஸ், மத்திய பிரதேஷ் police, Mumbai police, Jammu and Kashmir police, எல்லா போலீஸும் எங்களுக்கு உதவி வேணும்னா உடனே எவ்வளவு வேணா கொடுக்கணும். ஏன்னா இது நாட்டினுடைய இறையாண்மை, செக்யூரிட்டி, சாவர்னிட்டி, இன்டெகிரிட்டி சம்பந்தப்பட்டது, இந்தியாவு சம்பந்தப்பட்டது. எல்லா ஸ்டேட் போலீஸும் இவங்களுக்கு பார்ட்னர்ஸ். எல்லா central police force, C R P F, B S F, industrial security force, border security police, I T B P அப்படி சொல்லுவாங்க இல்லையா, இந்த எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் போலீஸும் இவங்களுக்கு பார்ட்னர். அது மட்டும் இல்லைங்க, நான் போலீஸ் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க, இன்கம் டேக்ஸ், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, எல்லாருமே இவங்களுக்கு முக்கியமாக என்ன ஹெல்ப் வேணாலும் உடனடியாக வரணும். ஈவன் ஒரு குற்றம் நடந்தது, கம்ப்யூட்டரில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கு அப்படின்னா மத்திய கம்ப்யூட்டர் ஒரு ஆராய்ச்சி மையம் இருக்கு, அவங்களே உடனே வந்து ஹெல்ப் பண்ணணும். எல்லாரும் ஹெல்ப் பண்ணி இப்படி ஒரு நல்ல ஒரு வழக்கை புலன் விசாரணை செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிங்க. இதுல லேட்டஸ்டா இப்போ ஒரு கேஸுங்க, இப்போ கேரளாவில் ரொம்ப ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு என்னன்னா vedan கேஸ் அப்படிங்கிறது தான். vedan அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, இவர் அம்மா வந்து ஸ்ரீலங்கன் நேஷனல், அங்கிருந்து வந்து அகதியாக வந்த அவங்க அம்மா அங்க கேரளா உள்ள ஒரு நபரை அவரை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு பிறந்தவர் தான் இந்த vedan என்ற இவருடைய உண்மையான பெயர் ஹிரண்டாஸ் முரளி. இந்த பையன் வந்து இப்போ ரேப் சாங்ல ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாப்ல. அப்ரஸ் சப்ரஸ் மக்களுக்காக வேண்டி நான் குரல் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேப் சாங் நிறைய பாட ஆரம்பிச்சு ரொம்ப ஒரு குறுகிய காலத்துக்குள்ளேயே கேரளாவில் எல்லாராலும் கவரப்படுகின்ற, எல்லாரும் உற்று நோக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சிங்கர் அப்படின்னு ஆயிட்டார். அரசாங்கத்துக்கு எகெயின்ஸ்டா ஒரு புரட்சி பண்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இவர் மேல ரெண்டு கேஸ் போட்டு புலிநகம் ஒன்று வச்சிருந்தாரு. அப்புறம் அரசாங்கத்துக்கு எதிராக தூண்டுற மாதிரி ஏதோ பேசுறாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு கேஸ்லாம் போட்டு ஜெயிலில் போட்டு வெளியே வந்துட்டாரு. இப்போ இவர் பாடுறது எங்க போய் பாடினாரு, இவருக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பத்து லட்சம் பேர் கூட்டம் கூடுறதுனால கேரளா உள்ள பிஜேபி தலைவர் நோ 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 இவருக்கு எதிராக ஒரு கேஸ் வழக்கு பதிவு செய்து நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிட்ட கொடுக்கணும். நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி இந்த vedan கேஸ் சம்பந்தமா விசாரிச்சு தீவிரவாத செயலில் ஏதாவது ஈடுபடுறாரா அல்லது தூண்டுறாரா அப்படிங்கிறத பண்ணி அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்படி முக்கியமான வழக்குகளில் மூக்கை நுழைத்து அதுல தீவிரவாதத்தை அடியோடு வேறறுக்க வந்த ஒரு அமைப்பு தான் நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி N I A.